Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாங்கள் சிறுவாபுரி கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். ரெட்ஹில்ஸ்லேருந்து பக்கத்தில் தான். நாங்கள் அங்கே ஆட்டோ பிடிச்சி போகணும். ஒருத்தருக்கு மட்டுமே ஃபிஃப்டி ருபீஸ். பஸ்ஸில் வர்றதா இருந்தால் ஒரு ஒன் ஹவர் முன்னாடி ரெட்ஹில்ஸ் வந்துட்டிங்கன்னா ஆரணி பஸ்ஸில் ஏறணும். அது சிறுவாபுரி கோவில் பக்கத்துலேயே கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க. அந்த டைமுக்கு பஸ் ஏறி கோவிலுக்கு வந்துடலாம். இப்போ நாங்கள் கோவிலுக்குள்ளே போக போகிறோம். இன்றைக்கி வந்து நார்மல் டைமு தான், அப்போது கூட கூட்டமாக இருந்தது. நாங்கள் சாமியை பார்க்கறதுக்கு க்யூவில் நின்றுக்கிட்டு இருந்தோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் நின்றுருப்போம். கோவில் திறந்திருக்கிற நேரம் வந்து காலையில் அஞ்சு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். பன்னெண்டு மணிக்கு மூடிட்டாங்கன்னா அதோட நாலு மணிக்கு தான் திறக்கிறாங்க. நம்ம சின்ன பசங்களை கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னா ஸ்நாக்ஸும் தண்ணீரும் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரணும். இந்த வெயில் காலத்தில் தண்ணீர் ரொம்ப முக்கியம். கோவிலோட கோபுரம் தெரியுது பாருங்கள், பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. நான் கோவிலுக்குள்ளே போனதுக்கப்புறம் அந்தளவு வீடியோ எதுவும் எடுக்கலை. நம்ம கோவிலுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி எல்லாம் வாங்கிட்டு வந்துடணும். நாங்கள் ரெண்டு விளக்கு வாங்கிட்டு வந்தோம். சாமிக்கு போடுறதுக்கு மாலை, கல்லுப்பு மிளகும் போட்டு ஒரு பாக்கெட்டில் விற்கிறாங்க. ரெண்டு கற்பூரம் வச்சு கொடுத்தாங்க, இருபது ரூபா அதுக்கு. ஸோ அதுவும் வாங்கிட்டு வந்தோம். நம்ம உள்ளே வந்து சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம விளக்கேற்றணும். நாங்கள் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டு வெளியில் வந்ததுக்கப்புறமா அன்னதானத்துக்கு டோக்கன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் டோக்கன் வரிசையில் நின்னோம். பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக அன்னதானம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. நாங்கள் அந்த வரிசையில் ஒரு பத்து நிமிஷம் நின்றுப்போம். பன்னெண்டு மணி ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணினாங்க. சாப்பாடெல்லாம் சாப்பிட்டோம், அருமையாக இருந்துச்சு சாப்பாடு. எந்த வேண்டுதலாக இருந்தாலும் ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து முருகர் தரிசனம் பண்ணிவிட்டு வேண்டுதலை வச்சுட்டு போனோன்னா கண்டிப்பாக அது வேண்டுதல் நிறைவேறுது. நீங்களும் வாங்க, முருகரை தரிசனம் பண்ணலாம். நன்றி.